Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். கடந்த எபிசோட்ல துவாரகாமாயில் இருக்கும் பாபாவின் அந்த ஒரு புகைப்படம், அதோட அந்த போஸ், அதை பத்தி வந்து சில விவரங்கள் உங்களோட நான் பகிர்ந்துட்டேன். இன்னும் சில விவரங்கள் அடுத்த பாகத்துல வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன்ட்டு உங்களோட நான் சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த பாகத்துல நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஷாமராவ் ஜெய்கர் அவரால் வரையப்பட்ட அந்த பாபாவின் போர்ட்ரேட், அந்த வரைபடம் துவாரகாமாயில் பாபாவின் மகாசமாதிக்கு பிறகுதான் வைக்கப்பட்டது. அந்த படம் பாபா அமர்ந்த அதே இடத்தில் வைக்கப்பட்டது. இதை நான் வந்து போன எபிசோட்லயே சொல்லியிருந்தேன். இந்த படமும் துணிக்கு நேர் எதிர்க்க தான் இருந்தது. இரண்டாயிரத்தி ரெண்டு ஒன்னாவது வருஷம் ஆஹ் அந்த ப அந்த படத்தை வந்து ரொம்ப நெருக்கத்தில் பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, எதிர்க்க இருக்கிற துணியோட வெப்பத்தினால் அந்த படத்தின் கீழ்ப்பகுதி, அதாவது அதுல ஒரு பாபாவோட பாதத்துக்கிட்ட ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு அதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு வரைவு இருக்கும். அது வந்து அந்த இடத்துல பூஞ்ச காலம் வந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஒரு தெரிஞ்சது அங்க இருக்கக்கூடிய சன்ஸ்தானோட அதிகாரிகளுக்கு. அப்போ சன்ஸ்தான், ஷிர்டி சன்ஸ்தானோட சேர்மன் வந்து பாபா ஜக்தாப் அப்படிங்கிறவர். அவர் அதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தம் வருத்தப்பட்டு ஆஹ் அந்த ஷிர்டி சன்ஸ்தான்ல இன்னொரு அதிகாரி இருந்தார். அவர் பேர் வந்து ஸ்ரீ பித்தலே, டாக்டர் பித்தலே அப்படிங்கிறவர். அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட என்ன சொன்னார்னா, என்ன செஞ்சாலும் எப்படியாவது இந்த புகைப்படத்தை வந்து இந்த படத்தை வந்து நம்மள நம்ம வந்து காப்பாத்தி முழுமையா இதை காப்பாத்தி ஆகணும். இந்த ஃபங்கஸை வந்து மேற்கொண்டு ஃபார்ம் மேல பரவாமையும் இருக்கிறதையும் எடுத்துட்டு இதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப அரிதான ஒரு படம். ஏன்னா பாபாவே உட்காந்து போஸ் கொடுத்து வரைஞ்ச ஒரு படம் அப்படின்றது அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அப்படிங்கிறதுனால அவர் என்ன செஞ்சாரு, ஆஹ் பித்தளை கிட்ட சொன்னாரு, நீ ஒரு போட்டோகிராஃபரை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு இந்த படத்தை அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு அதை நமக்கு அந்த காப்பியை வந்து அந்த போட்டோ எடுத்ததை வந்து ஒரு ஆஹ் பிரிண்ட் போடாம நமக்கு அந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு ஃப்ளாப்பி டிஸ்கில், அந்த காலத்துல வந்து பென் டிரைவோ இல்ல டிஸ்க் அதெல்லாம் கிடையாது, ஃப்ளாப்பி டிரைவ்னு சொல்லுவாங்க இல்ல, அதுல வந்து போட்டு கொடு கொடுக்க சொல்லி சொல்லு. நம்மளுடைய சன்ஸ்தான் ஆஃபீஸ்ல வந்து அந்த ஃப்ளாப்பி டிரைவை அந்த பிரிண்டருக்குள்ள போட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஒரு ஒரு பெரிய போர்ட்ரேட், அதாவது பெரிய போட்டோ ஒன்று எடுத்துட்டு அதை வந்து நம்ம துவாரகாமாயில வச்சிடலாம். இந்த ஷாமராவ் ஜெய்கர் வந்து வரைஞ்ச படத்தை வந்து அதுல என்ன மிஸ்டேக் ஆயிருக்கோ, அதாவது எங்கெல்லாம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கோ அதை எந்த அளவுக்கு சுத்தப்படுத்த முடியும் சுத்தப்படுத்தி அதை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது சொன்னாரு. ஏன்னா அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த சிடிஓ பென்டிரைவ் இதெல்லாம் கிடையாது, ஃபிளாப்பி டிஸ்க் தான் நான் இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போ ஒரு போட்டோகிராஃபரை கூப்பிட்டாங்க. அவர் வந்து அந்த பாபாவோட அந்த பெரிய துவாரகாமாயி போஸ் போட்டோ வந்து அவர் போட்டோ எடுத்தாரு. போட்டோ எடுத்துட்டு அதை வந்து ஒரு ஃபிளாப்பி டிஸ்க்ல வந்து அதை காப்பி பண்ணிட்டு டாக்டர் பித்திலே கிட்ட கொடுத்துட்டாரு. சந்தோஷமா பித்திலையும் என்ன பண்ணாரு, வந்து அவரோட ஆஃபீஸ்ல அதை வந்து அவரோட ஃபிளாப்பி டிஸ்க் டிரைவ்ல போட்டுட்டு அதை ஓபன் பண்ணி அந்த பிரிண்ட் எடுக்கலான்னு போய் பார்த்தா அந்த ஃபிளாப்பி டிஸ்கே வந்து ஓப்பனே ஆகலை, பிரிண்டே எடுக்க முடியல. அவருக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றம். இப்ப என்ன செய்ய போறோம்னு தெரியல, இது ஒண்ணுதான் நமக்கு வழி இருக்குன்னு நினைச்சோம், இப்போ அந்த படத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு அவர் வந்து கொஞ்சம் ஆஹ் தீர்க்க சிந்தனையில மூழ்கிட்டாரு. அந்த தருணத்துலதான் பாத்தீங்கன்னா அனில் காட்கர் அப்படிங்கிற ஒரு பக்தர், ரொம்ப சிறந்த பக்தர். அவர் எப்பவுமே வந்து மும்பையிலேருந்து ஷிரடிக்கு பாத யாத்திரையில தான் வருவார். பல பக்தர்களோட அவர் அந்த சமயத்துலதான் மும்பையிலேருந்து வந்திருந்தார். வந்திருந்து அவருக்கு வந்து இவரோட டாக்டர் பித்தளையோட சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கிடைக்கும் போது பித்தளை வந்து அவரோட மனசுல இருக்கிற ஆதங்கத்தை வந்து அவரோட பகிர்ந்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு பாபாவோடது, ஜெய்கர் வரைஞ்சது, அதை நாங்க பாதுகாக்க ரொம்ப முயற்சி பண்றோம், ஆனா எங்களுடைய ஃபிளாப்பி டிஸ்க் டிரைவ் வந்து சரியா இல்லை, அது ஓபன் பண்ண மாட்டேங்கிறது, என்ன பண்ண போறோம்னு தெரியல. இதை வந்து சப்போஸ் இந்த பிரிண்ட் எடுக்க முடிஞ்சதுன்னா அது அப்படியே கேன்வாஸ்ல வந்து அதை மாத்தி நாங்க அதுக்கு ஒரு ஃப்ரேம் போட்டு இந்த இடத்துல வச்சிடலான் இருக்கோம். ஆனா இது இதை இப்போ இப்போ யாருக்கிட்ட இந்த வேலையை கொடுக்கறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு வந்து எதேச்சி அந்த அனில் அப்படிங்கிறவர்கிட்ட சொல்லும் போது அந்த அனில்ஜி சொல்றாரு, எனக்கு இதுதான் வேலை, என் தொழிலே இதுதான், என்கிட்ட இந்த மாதிரி ஃபிளாப்பில வரக்கூடிய புகைப்படங்களை வந்து கேன்வாஸ் மேல பிரிண்ட் பண்ணி எடுத்து கொடுக்கறதா என்னோட வேலை, நானும் ஒரு முயற்சி பண்றேன், பட் அதுக்கு முன்னாடி நான் போய் சாய்பாபாவை வணங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆஹ் சமாதி மந்திருக்கு போயிட்டு பாபாவோட பாதங்களை தொட்டு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அந்த பித்திலே டாக்டர் பித்திலே கிட்டேன்னு அந்த இதை வாங்கியிருப்பாரு, அந்த ஃபிளாப்பி டிஸ்கை வாங்கிட்டு மும்பைக்கு திருப்பி போயிட்டு அவரோட ஆஃபீஸ்ல அதை போட்டு இது பண்ணி பார்ப்பாரு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ஃபைல் ஓப்பன் ஆகி ரீட் ஆயிட்டு அவரால் அருமையா பிரிண்ட் எடுக்க முடியிற ஒரு சூழ்நிலை வரும். உடனே சன்ஸ்தானுக்கு ஃபோன் பண்ணி பித்லே கிட்ட சொல்லிடுறாரு, இந்த மாதிரி எனக்கு இது ஒர்க் ஆகுது அப்படின்னு. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, நீ முதல்ல வந்து ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு அதுல என்னென்ன மிஸ்டேக் ஆயிருக்கு, அதாவது எங்கெல்லாம் வந்து அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்குன்னு உனக்கு அந்த போட்டோல தெரியுதோ அதெல்லாம் நீ வந்து எடிட் பண்ணி கிளீன் பண்ணி கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு பிரிண்ட் எடுத்து அந்த பிரிண்ட் எங்களுக்கு அனுப்பிச்சு வை, நாங்க எல்லாரும் சன்ஸ்தான்ல இருக்கிற அந்த கமிட்டி மெம்பர்ஸ் வந்து ஓகேன்னு சொல்லிட்டோம்னா மேற்கொண்டு அதுக்கு வந்து என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அனில்ஜியும் என்ன பண்றாரு, அதை நல்லா அதெல்லாம் அந்த ஃபங்கஸ் எல்லாம் எடுத்து ப்ராப்பரா க்ளீன் பண்ணி எல்லா மிஸ்டேக்ஸும் கரெக்ட் பண்ணிட்டு அந்த ஃபைனல் பிரிண்ட்டை வந்து சன்ஸ்தான்க்கு அனுப்புறாரு. சன்ஸ்தான்ல இருக்கிற அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் அந்த போட்டோவை பார்த்துட்டு, ஓ ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு, எங்கேயுமே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரியே தெரியல, ரொம்ப நல்லா வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மறுபடியும் தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்க இது வந்து எங்களோட ஒப்புதல் உங்களுக்கு இருக்கு, நாங்க எல்லாருமே ஒரு மனதா இதை வந்து ஒத்துக்கிறோம், அதனால நீங்க ஒரு பெரிய பிரிண்டை போட்டு இங்க கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் யாரு, நம்மளுடைய பித்திலேஜி அனில்ஜி கிட்ட சொல்றாரு. அப்போ அனில்ஜியும் என்ன பண்றாருன்னா, பிரிண்ட் எடுக்கும்போது எப்படி எடுக்கிறாரு அப்படின்னா, நீளத்துல நாற்பது அடி நாற்பது இன்ச்சும் அகலத்துல வந்து முப்பது இன்ச்சும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு. இது என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, பாபாவோட ஒரிஜினல் போட்டோ இருக்கு இல்லையா, ஷாமராவ் ஜெய்கர் போர்ட்ரேட் பெயிண்ட் பண்ணார்ல, அதுக்கு வந்து வெள்ளியில வந்து ஒரு பார்டர் கட்டி அதை ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அதோட அளவு தான் அந்த முப்பது நாற்பது, அகலம் வந்து முப்பது இன்ச்சும் நீளம் வந்து நாற்பது இன்ச்சும். அதே மாதிரி தான் இந்த போட்டோவும் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பெருசா என்லார்ஜ் பண்ணி ஒரு போட்டோ பிரிண்ட் எடுத்துட்டு கொண்டு வராரு. கொண்டு வந்து சன்ஸ்தான்ல அதிகாரிகள் கிட்ட கொடுத்த உடனே அவங்க எல்லாம் பார்த்து ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. எப்படியா இந்த ஒரு அந்த படத்தை வந்து காப்பாத்திட்டோம், அதுக்கு பதிலா இந்த படமும் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம இதை எடுத்துன்னு போய் துவாரகாமாயில எடுத்துன்னு போய் பாபாவோட பாதத்துல முதல்ல வச்சுட்டு அதுக்கு துவாரகாமாய்க்கு எடுத்துன்னு போயிட்டு இதை வந்து நம்ம அவர் எங்க ஏற்கனவே வச்சிருக்காரோ அந்த இடத்துல இவரோட போட்டோவை வச்சுட்டு மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா கூட்டமா வந்து இந்த பிக்சரை இந்த போட்டோவை கையில எடுத்துட்டு ஆஹ் அவங்களோட ஆபீஸ்ல இருந்து சன்ஸ்தான் ஆபீஸ்ல இருந்து துவாரகாமாய்க்கு நடந்து வரும்போது வெளியில நின்னு நின்னுட்டு இருக்கிற பக்தர்கள், பாபாவை பாக்குறதுக்கு வந்த பக்தர்கள், க கடத்தெருவுல இருந்த பக்தர்கள் எல்லாருமே வந்து இது துவாரகாமாயி புகைப்படம் தான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து கையெடுத்து நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த சன்ஸ்தான் அதிகாரிகளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். அந்த சேர்மன் எல்லாருக்கும் என்னன்னா, இது வந்து அந்த ஒரிஜினல் போட்டோ இல்லை, ஆனாலும் இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கிறதுனால பக்தர்கள் வந்து இதை பார்த்து இது சாய்பாபா ஓட அந்த படம் தான் அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்தது ஒரு விஷயம். ரெண்டாவது, பக்தர்களின் இந்த ஒரு அங்கீகாரம் தான் பாபா கொடுக்கிற அங்கீகாரமாக நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க முடிவு எடுத்துட்டு சந்தோஷமா எடுத்துன்னு போய் இந்த போட்டோவை தான் ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து துவாரகாமாயில வைக்கிறாங்க. வச்சுட்டு அப்போ அந்த போட்டோ என்ன பண்ணாங்க, ஜெய்கர் வரைஞ்ச படம், அதுல நிறைய பூஞ்சக்காலம் பிடிச்சிருக்கு இல்லையா, அதை வந்து கிளீன் பண்ணி அது ஒரு மான்யூமெண்ட் மாதிரி, அதாவது அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணணும், அதை காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு பொருள் அப்படிங்கிற ஒரு அதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குங்கிறதுனால அதை வந்து சுத்தப்படுத்தி தீக்ஷித் வாடாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாபாவோட மியூசியம், அந்த மியூசியம்ல அதை கொண்டு போய் வச்சுட்டாங்க. பக்தர்கள் வந்து அதை பாக்குற பாக்குறதுக்காக அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ இந்த மாதிரி வந்து இந்த துணிக்கு எதிர்க்க திருப்பி இந்த படம் வந்து இதுவும் எப்படிப்பட்ட படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களால அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு பாபாவாலையும் அது பிளெஸிங் பண்ணப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறதுனால பாபா என்ன சொன்னாரு, இந்த படத்தை வந்து இங்க வைக்கும்போது மனசு இங்க வரக்கூடிய எல்லா பக்தரோட மனசுல இருக்கிற கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றுவேனாரா, அப்போ இந்த படத்துக்கும் அதே சக்தி தான் இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. அப்போ நம்ம என்ன வந்து மனசு பாபா முன்னாடி இந்த இடத்துல போய் என்ன கோரிக்கையை வைக்கிறோமோ அது வந்து ஒரு அந்த கருத்தை வந்து பாபா எடுத்துட்டு தக்க சமயத்துல நமக்கு வேண்டிய வந்து அந்த ஒரு கஷ்டத்திலேருந்து நம்ம நிவர்த்தி பண்றதோ இல்லை நம்ம கோரிக்கையை நிறைவேற்றுறது அப்படிங்கிறது பாபா கண்டிப்பா செய்வாருங்கிறது உறுதியாக தெரியுது. இந்த மாதிரி இந்த ஒரு படத்துக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு பெரிய ஒரு கதை இருக்கு அப்படிங்கிறது இத்தனை காலமா நம்ம எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியல. ஆனா இப்ப வந்து இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுண்டு ஒரு ஒரு விஷயமும் பாபா பத்தி நம்ம வந்து ஆஹ் நல்லா கூர்ந்து கவனிச்சு அதுக்கு பின்னாடி என்ன ஒரு முக்கியமான ஒரு தகவல் நமக்காக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மேலோட்டமா தெரிஞ்சுக்கிறது தான் எப்பவுமே அப்படியே இருந்துருவோம். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஏன் இது இப்படி நடந்ததுன்ற மனசுல நம்மளே ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கான பதில் நமக்கு கட்டாயமா கிடைக்கும். ஓம் சாய்ராம்.